நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஐந்து, பத்து தொடக்கம் பதினான்கு. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள், இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணகத் தந்தையின் திருமுன் எப்பொழுதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் மானிட மகன் நெறி தவறியோரை மீட்கவே வந்தார். இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று வழிதவறி அலைந்தால் அவர் தொன்னூற்று ஒன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழிதவறி அலையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழிதவறி அலையாத தொன்னூற்று ஒன்பது ஆடுகளையும் பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழிதவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வாறே இச்சிறியோருள் ஒருவர் கூட நெறிதவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். சிந்தனை. இன்று சிதறிப்போவது என்பது இலகுவானதொன்றாக காணப்படுகின்றது. எத்தனையோ ஆன்மாக்கள் தொலைந்து போய்விட்டன, குழப்பத்தில் நிறைந்திருக்கின்றன. இவற்றுக்கு நல்ல ஆயத்துவம், நல்ல ஆயர் அவசியமாக தேவையாக இருக்கின்றார். ஆன்மாக்கள் சிதறி போவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். உடலின்ப ஆசைகள், பணத்தின் மேல் கொள்ளும் ஆசைகள், தற்பெருமையின் மீது கொள்ளும் சோதனைகள், கோபம், சுயநலம், குழப்பங்கள் என்று எவ்வளவு காரணங்கள் இருந்தாலும் இன்றைய நற்செய்தி வாசகம் இந்த காரணங்களை பற்றி எடுத்துச் சொல்லவில்லை. மாறாக இந்த தொலைந்த ஆடுகளை ஆண்டவர் மீட்டு கொண்டு வர எவ்வளவு ஆசையாக இருக்கின்றார் என்பதையே எடுத்து காட்டுகின்றது. ஒருவர் கடவுளிடம் இருந்து பிரிந்து போகின்ற போது அவர் வெறுமையாகி விடுகின்றார்.
அவர் நிறைவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய அன்பிலே அவர் நிறைந்திருக்க வேண்டும். கடவுள் கடவுள் மட்டுமே எம்மை நிறைவு செய்ய முடியும். அவர் மட்டுமே எம்மேல் அன்பையும் மகிழ்ச்சியையும் பொழிய முடியும். எனவே ஒருவர் கடவுளை விட்டு பிரிகின்ற போது அவர் வெறுமையாகி விடுகின்றார். வெறுமையாகவே கடவுளை பிரிந்து செல்லுகின்றார். இந்த வேளையில் அவர் ஒரு தெரிவை மேற்கொள்ள வேண்டும். ஒன்று, மனம் திரும்பி கடவுளிடம் திரும்பி வருவதா, அல்லது நிறைவுக்காக வேறு எங்காவது தொடர்ந்தும் செல்லுவதா? கடவுளிடம் திரும்பி வந்து தன் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெறுவதில் உள்ள பெரும் தடை என்னவென்றால் ஒருவர் கொள்ளுகின்ற தற்பெருமையாகும். இந்த தற்பெருமை ஒருபோதும் தனது பாவத்தை ஏற்றுக்கொள்ள அனுமதிக்காது. இந்த தற்பெருமை தான் சிதறி போய்விட்டேனே என்பதை ஏற்றுக்கொள்ளவும் அனுமதிக்காது. இந்த தற்பெருமை தான் செய்து கொண்ட பாவங்களை ஏற்றுக்கொள்ளவோ கடவுளிடம் திரும்பி வந்து அவரது மன்னிப்பையும் அவரது பரிவையும் பெற்றுக்கொள்ள இலகுவில் அனுமதிக்காது. இன்றைய நற்செய்தி வாசகம் சிதறிப்போன ஆடுகளை தேடிப்போன ஆண்டவரை எங்களுக்கு காட்டுகின்றது. இன்னும் சிறப்பாக தொலைந்து போன ஆட்டை கண்டுபிடித்து மகிழ்ச்சி கொள்ளுகின்ற ஆயனாக எங்களுக்கு காட்டுகின்றது. தொலைந்து போன ஆட்டை கண்டுபிடித்த ஆண்டவர் அதனை கண்டிக்கவில்லை. மாறாக தன் தோள் மேல் அதனை போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியோடு தன் வீடு கொண்டு செல்லுகின்றார். இவ்வாறே நாங்களும் ஆண்டவரை விட்டு பிரிந்து செல்லுகின்ற போது, பாவத்திலே வாழுகின்ற போது, நல்ல ஆயன் ஆண்டவரின் இந்த உருவகத்தை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இது எங்களுக்கும் சாலவும் பொருத்தமாகவே இருக்கும். செபம். ஆண்டவரே, எங்களை தேடி வருகின்ற ஆண்டவராக நீர் எப்பொழுதும் இருக்கின்றீர் என்பதை கண்டுகொள்ள எங்களுடைய கண்களை திறந்தருளும். ஆமென்.